வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பழமொழியின் விடுபட்ட சொல்லை கண்டுபிடிங்க. துள்ளுற டேஸ் பொதி சுமக்காது. கழுதை, மாடு, குதிரை, ஒட்டகம். சரியான பதில் மாடு. துள்ளுற மாடு பொதி சுமக்காது. டேஸ் செந்தாமரை போல. கடலிலே, காட்டிலே, சேற்றிலே, நாட்டிலே. சரியான பதில் சேற்றிலே. சேற்றிலே செந்தாமரை போல. டேஸ் குதித்தால் விளாவ நீர் ஏது? கடல், நதி, குளம், பால். சரியான பதில் கடல். கடல் குதித்தால் விளாவ நீர் ஏது? சுத்த வீரனுக்கு டேஸ் துரும்பு. சொந்தம், பந்தம், உணவு, உயிர். சரியான பதில் உயிர். சுத்த வீரனுக்கு உயிர் துரும்பு. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். நாலாறு கூடினால் டேஸ். கடல், ஏரி, குளம், பாலாறு. சரியான பதில் பாலாறு. நாலாறு கூடினால் பாலாறு. டேஸ் என்றால் வாய் வெந்து போகுமா? எதிர்ப்பு, உரைப்பு, நெருப்பு, பருப்பு.
சரியான பதில் நெருப்பு. நெருப்பு என்றால் வாய் வெந்து போகுமா? அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் டேஸ். புளிப்பு, உரைப்பு, நஞ்சு, கஞ்சி. சரியான பதில் நஞ்சு. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. குறைகுடம் தளும்பும் டேஸ் தளும்பாது. பாதிக்குடம், நிறைகுடம், நீர்க்குடம், அரைக்குடம். சரியான பதில் நிறைகுடம். குறைகுடம் தளும்பும், நிறைகுடம் தளும்பாது. ஓட்டை டேஸ் 9 மாலுமி. கப்பலுக்கு, பேருந்துக்கு, விமானத்துக்கு, தொடர்வண்டிக்கு. சரியான பதில் கப்பலுக்கு. ஓட்டை கப்பலுக்கு 9 மாலுமி. தன் கையே தனக்கு டேஸ். எதிரி, விரோதி, பகை, உதவி. சரியான பதில் உதவி. தன் கையே தனக்குதவி. டேஸ் உடையான் படைக்கு அஞ்சான். அண்ணன், தம்பி, தங்கை, நங்கை. சரியான பதில் தம்பி. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். கழுதைக்குத் தெரியுமா டேஸ் வாசனை. சந்தனம், குங்குமம், கற்பூர, மலர்.
சரியான பதில் கற்பூர. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கற்றது கைமண் அளவு, கல்லாதது டேஸ். உலகளவு, கடலளவு, காடளவு, நாடளவு. சரியான பதில் உலகளவு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஊர் இரண்டு பட்டால் டேஸ் கொண்டாட்டம். எதிரிக்கு, தலைவனுக்கு, கூட்டாளிக்கு, கூத்தாடிக்கு. சரியான பதில் கூத்தாடிக்கு. ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். எண்ணும் டேஸ் கண்ணெனத் தகும். சித்திரமும் வடிவமும் சொல்லும் எழுத்தும். சரியான பதில் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.